அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை, குரோதி ஆண்டு வைகாசி மாதம் பதிமூன்றாம் நாள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் அடக்கமுடைமை, குறள் நூற்றி இருபத்தி ஏழு. யாகாவாராயினும் நாகாக்கா காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு. தெளிவுரை: ஒருவர் எவற்றை காக்காவிட்டாலும் நாவையாவது காக்க வேண்டும். காக்க தவறினால் சொற்குற்றத்தில் அகப்பட்டு துன்பமடைவர். இன்று பிறந்த நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று தொழில் செய்பவர்களுக்கு தொழில் சார்ந்து நீங்கள் எடுக்கும் புதிய முயற்சிகள் அனைத்தும் திருப்தியும் வெற்றியும் கிடைக்கும். வேலைக்கு செல்பவர்களுக்கு பணி உயர்வோடு கூடிய இடமாற்றமும் கூட எதிர்பார்க்க முடியும். இன்று குடும்பத்தில் நடக்கும் திருமண பேச்சுவார்த்தைக்கான வரன் நீங்கள் இருக்கும் வீட்டிலிருந்து தெற்கு திசையில் இருந்து வருவார்கள். கௌரவம் பார்த்து சேமிப்பில் இருந்து கூட பணத்தை எடுத்து பலருக்கு உதவ நினைப்பீர்கள். ஆனால் அதில் ஏமாற்றம்தான் வரும். கவனம் கொள்ளுங்கள். ஏனெனில் ஏற்கனவே கடன் சுமையினால் குடும்ப பிரச்சனை வேறு இருக்கிறது, ஞாபகம் இருக்கட்டும். பெண்கள் தங்க நகை சேர்க்க ஆர்வம் காட்டுவீர்கள். தங்கம் விற்கின்ற விலைக்கு வாங்குவதை விட இருப்பதை பத்திரமாக வைக்க, பாதுகாக்க அதிக கவனம் செலுத்துவீர்கள். உங்களிடம் அமைதியும் கம்பீரமும் கண்ணியமும் விடாமுயற்சியும் இருப்பினும் அவசர கதியில் எதையாவது இன்று தவறாக செய்துவிட்டு முழிக்கத்தான் போகிறீர்கள். இன்று காதல் எண்ணம் அதிகமாகும். பணம், சீட்டு, வட்டி இப்படியாக வருமானம் ஈட்ட ஆசைப்பட்டு ஏமாற்றம்தான் அதிகம் மிஞ்சும். மேலும் இன்று கடன் கொடுத்தல் வாங்குதல் இவற்றில் மிகுந்த கவனம் வேண்டும். குழந்தை பிறப்பு தாமதம் பற்றிய பேச்சு இன்று குடும்பத்தில் பேசப்படும். குடும்பத்தில் நடக்கும் சின்ன சின்ன வாக்குவாதமாக இருந்தாலும் கடுமையான வார்த்தைகளை உபயோகிக்க நேரும். கவனம் வேண்டும். தேவையற்ற சண்டை சச்சரவு, வீண் விவாதங்கள் வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். என்ன திட்டம் தீட்டினாலும் நடப்பதே இல்லையே என்பது போன்ற எண்ணம் வரும். இவ்வளவு உழைத்தும் பயன் நீங்கள் எதிர்பார்த்தது போல இருப்பது இல்லை. நமக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது என்று சலிப்பு ஏற்படும். என்று நாயினால் கடிபட வாய்ப்பு உண்டு. அதிக கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் நண்பர்களுக்கும் வலியுறுத்துங்கள். மேலும் வண்டிகளில் செல்லும் பொழுதும் கவனம் வேண்டும். ஹெல்மெட் அணிந்து செல்ல வேண்டும். இன்று விபத்து, வெட்டுக்காயங்கள், நீரில் மூழ்குதல், தோல் பிரச்சனைகள், நீர்க்கடுப்பு, கல்லடைப்பு இப்படியாக ஏற்பட அதிக வாய்ப்பு உண்டு. தோல் தொடர்பான நோய்களுக்கு சிகிச்சை கிடைக்கப்பெறும். இன்று விஜயா, பாபு, பிரபு, கல்யாணி, வர்ஷினி, மேரி, ரோசி, ராஜா, லாவண்யா, வெற்றி, செந்தில், குமரன், முருகன், சண்முகம், பாலாஜி, ஜீவா, தாசன், ஜான் போன்ற பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்படும். இன்று பெண்கள் கூடும் இடங்கள் திரையரங்கம், ஷோரூம், விளையாட்டு அரங்கம், உயர்கல்வி நிறுவனங்கள், கோவில்கள், மரவேலை மற்றும் தச்சர் பணிகள் நடக்கும் இடம் இப்படியாக சென்று வர வாய்ப்பு உண்டு. இன்று சமையலில் கோவக்காய், மொச்சை, புளி, மாங்காய் உணவில் சேர்த்து கொள்வீர்கள். கோதுமை பதார்த்தங்களை அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். இன்று கோவில்கள், திருமண விழாக்கள் இப்படியாக விழாக்களில் செண்பகம், சம்மங்கி, முல்லை, மல்லிகை, வெண்தாமரை, கருங்குவளை மலர்கள் அதிகம் உபயோகம் ஆகும். இன்று ஆரஞ்சு, சிவப்பு, வெள்ளை மற்றும் ப்ளூ நிறங்கள் உபயோகத்தில் இருப்பதை பார்ப்பீர்கள். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.